வணக்கம் நண்பர்களே, லாஸ்ட் எபிசோடு கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியா பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்கு எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரப்போற அந்த பத்து பேர் யார் யாருன்னு பார்க்கலாமா? Pammal Ravi, Rajashree Pammal, Shanthi from Malaysia, Mahishalini from Madurai, Manimuthu, Anjali from Vellore, Chitra from Pollachi, Mahesh, Sunil, Parimala Devi, Srilekha, Nandini from Tittakudi. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேர் நம்ம கிராமத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டா நீங்க பண்ண வேண்டிய வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியாக கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் சொல்ற முதல் பத்து பேர் அடுத்த எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்க பேரையும் உங்க அழகான ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க இன்னைக்கான எபிசோடுக்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க போலாம். மாமா, என்ன மாமா பத்திரிக்கை வைக்க போலாம் தானே கூட்டிட்டு வந்தீங்க, இப்போ என்னமா ஆஸ்பத்திரி கூட்டிட்டு வந்திருக்கீங்க? இங்க எதுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
பத்திரிக்கைக்கெல்லாம் தான் வந்தேன். இங்க ஒரு வேலை, அதான் முடிச்சுட்டு போயிடலாம்.
ஆஸ்பத்திரியில என்ன வேலை? ஏதாவது பிரச்சனையா? யாருக்காவது உடம்பு சரியில்லையா மாமா?
உடம்பு சரியில்லாமலாம் இல்லை, இனிமே தான் சரியில்லாம போக போகுது.
என்ன இன்னைக்கு என்ன உங்களுக்கு வாய் உளறிட்டே இருக்கு? எதுக்கு இப்போ இங்கே வந்திருக்கீங்க? என்னென்னமோ சொல்றீங்க, என்ன பிரச்சனை? எதா இருந்தாலும் சொல்லுங்க மாமா. யாருக்காவது ஏதாவது பிரச்சனையா? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாமா.
அடி ஒன்றும் இல்லடி, ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் ஆஸ்பத்திரி வந்திருக்கோம். எல்லாம் உனக்கு சீக்கிரம் புரியும், சரியா?
ஆஸ்பத்திரிக்கு யாருங்க நல்ல விஷயத்துக்கு வருவா? நல்ல விஷயம்னா குழந்தை விஷயத்துக்கு மட்டும்தான் ஆஸ்பத்திரிக்கு வருவாங்க. ஓ, உங்க ஃப்ரெண்டு யாருக்காவது குழந்தை பிறந்திருக்கா, அதை பார்க்க வந்திருக்கீங்களா?
இவ ஒருத்தி கேள்வி மேல கேள்வி கேட்கறாளே. குழந்தைலாம் இல்லையே.
பின்ன என்ன நல்ல விஷயம்? எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க. உங்களுக்கு உடம்பு கிடம்பு சரியில்லையா, அதுக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்கீங்களா? சொல்லுங்க மாமா, பயமா இருக்கு.
அடியே நீ பாட்டுக்கு கண்டதை பேசிட்டு இருக்காதடி. முதல்ல நான் சொல்ல வரதை கேளு. எனக்கு ஒன்றும் பிரச்சனையும் இல்லை, யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னா அப்புறம் எதுக்கு ஆஸ்பத்திரி வந்திருக்கீங்க? இப்போ என்ன சொல்ல போறீங்களா இல்லையா? இல்லாட்டி வாங்க முதல்ல வீட்டுக்கு போலாம். வாங்க வாங்க.
ஐயோ இவ ஒருத்தி. ஏய் நில்லு தமிழ், தமிழ் நில்லு.
என்னங்க சொல்லுங்க.
அது ஒன்றும் இல்லை, என் ஃப்ரெண்டுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அவனுக்கு நாளைக்கு ஆப்ரேஷன் பண்ணுறாங்க இந்த ஆஸ்பத்திரியில். அதுக்கு ரத்தம் தேவைப்படுது, அதுக்கு தான்.
அதுக்கு ரத்தம் கொடுக்க வந்திருக்கீங்களா? அதுக்கு எதுக்கு என்ன கூட்டிட்டு வந்தீங்க? நீங்களே கொடுக்க வேண்டியதானே மாமா.
இல்லை தமிழ், அதுக்கு ஓ நெகட்டிவ் தான் வேணுமா. நீ ஓ நெகட்டிவ் தானே, அதான் நீ கொடுப்பேன்னு கூட்டிட்டு வந்தேன்.
அவ்வளோதானா? இதுக்கு எதுக்கு மாமா இப்படி சுத்தி வளைச்சு பேசுறீங்க? ரத்தம் தானே கொடுக்கணும், வாங்க கொடுக்குறேன். இதனால என்ன வந்துச்சு?
அப்ப ரத்தம் கொடுக்க உனக்கு சம்மதமா? உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல?
ஏன் மாமா இப்படி கேட்குறீங்க? ரத்தம் கொடுக்கறது எவ்வளோ நல்லது தெரியுமா? பாவம், ஒரு உயிருக்காக தானே கொடுக்குறோம். நம்ம கிட்ட தான் அவ்வளோ ரத்தம் இருக்குல்ல, அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இது வரைக்கும் நான் கொடுத்தது இல்லை, அதனால தான் கொஞ்சம் பயமா இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத, சரியா? ஆ அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. உனக்கு குளுக்கோஸ் போடுற மாதிரி தான் இருக்கும், அப்படியே ரத்தம் எடுத்துருவாங்க. நீ கொடுக்குற இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லைல்ல?
சரி மாமா, வாங்க போலாம்.
ஆ போகலாம் போகலாம். நீ என்ன பண்ணுற, உள்ள ரூம் இருக்குல்ல, அங்கே போய் வெயிட் பண்ணு. நான் நர்ஸு கிட்ட என்ன ப்ரொசீஜர்னு கேட்டு வரேன், சரியா? நீ உள்ளே போய் வெயிட் பண்ணுறியா?
சரி மாமா, நான் உள்ள போய் காத்திருக்கேன், நீங்க சீக்கிரம் வாங்க கேட்டுட்டு.
அப்பா ஒரு வழியா இவளை சமாளிச்சாச்சு. இன்னும் அந்த பையில காணுமே, அங்கே என்னாச்சோ ஏதாச்சோ.
டேய் வந்துட்டியா? உனக்காக தான் காத்துட்டு இருந்தேன். என்னடாச்சு? அங்க எதுவும் சொதப்பலையே. என்ன சொன்னார் தமிழ் செல்வி அப்பா?
போன காரியம் சக்சஸ்டா. நான் சொன்ன உடனே தமிழ்ச்செல்வி அப்பா ஒரே கத்து, மவளுக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு.
என்னடா சொல்ற? நெசந்தானா? அவர் பதறினாரா? அப்ப நம்பிட்டாரா நம்ம சொன்னதை?
நம்பிட்டார் தான். அவருக்கு பொண்ணு மேல பாசம் இருக்குடா. உடனே என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டு ஒரே அழுது புரண்டுட்டாரு.
சரி சரி, இப்பெல்லாம் எங்க அவங்க?
அவங்க பின்னாடி வராங்கடா, நான் முன்னாடி வந்துட்டேன். சரி, இங்கெல்லாம் சரியா தானே இருக்கு. தமிழ் செல்வி எங்கடா?
தமிழ் செல்வி கிட்ட அது இதுன்னு சொல்லி சமாளிச்சு உள்ளதாண்டா அனுப்பியிருக்கேன். அஹ் என்ன பண்றதுன்னு தெரியல.
அது சரி, இப்படி தூரம் இப்படி பொய் சொல்றியே, வந்து உண்மை இதுதானே தெரிஞ்சா என்ன நடக்கும் தெரியும்ல?
அதெல்லாம் பத்திலாம் கவலைடா. எனக்கு என்னன்னா தமிழ் செல்வி மேல அவருக்கு இன்னும் பாசம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும். பாசம் இருக்கிறதுனால தானே வராரு. கண்டிப்பா அவர் பொண்ணை பார்த்தா மாறிடுவாரு. அதுக்கு முன்னாடி நான் போய் வெளியே உட்காந்துருக்கேன். நீ அவங்களாம் வந்தாங்கன்னா உள்ள கூட்டிட்டு போ. அதுக்கப்புறம் அங்க என்ன நடக்குதுன்னு பாரு. அது நான் பின்ன வரேன், சரியா? என்னை முதல்ல பார்த்துட்டாருன்னா அவர் ஏதாவது சண்டை போடுவார், மனசு கஷ்டப்படுவார். புரியுதா?
இந்தாடா, நான் தாண்டா பொய்யெல்லாம் சொல்லியிருக்கேன். இது எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா.
அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத, எல்லாம் நல்லதாவே நடக்கும்னு எனக்கு தோணுது. சரி, நான் காத்திருக்கேன். நீ வந்தாங்கன்னா என்கிட்ட சொல்லு, சரியா?
சரி சரி, தமிழ் செல்விக்கு வேற உண்மை தெரியாது. அவ எல்லாத்தையும் உளறிட்டானா என்னடா பண்ணுவ?
தமிழ் செல்விட்ட உண்மையை சொல்லிட்டா அப்புறம் அது நாடகம் மாதிரி ஆயிடும்டா. இதுதான் உண்மையா இருக்கும். ரெண்டு பேரும் பாசத்தை காட்டுவாங்க பாரு, எல்லாம் நல்லா தான் நடக்கும். நீ ஒன்றும் பயப்படாத. நீ வந்தா மட்டும் சொல்லு. அவங்க உள்ள கூட்டிட்டு போ. தமிழ் செல்விக்கு அங்க பிளட் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த ரூம்ல அவ படுத்திருப்பா, எப்படியும் ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பா. அவங்க போய் பார்க்கட்டும், சரியா? நாங்க காத்திருக்கேன், நீ போ போ.
உனக்கு என்னடா, நீ பாட்டுக்கு தைரியமா சொல்லிட்டு போயிட்ட. அந்த தமிழ் செல்வி அப்பா வேற ஒரு மாதிரியான ஆளு, மாட்டினா நம்ம கழுத்தை தான் அறுப்பாரு. ஐயோயோ, இந்த ரெண்டு குடும்பத்துக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு இன்னைக்கு என்ன நடக்க போதோ? ஐயோ.
ஐயோ மகமாயி, என் பேத்திக்கு ஒன்றும் ஆகக்கூடாது. ஐயோ குடும்பத்துல வரிசையா பிரச்சனையா வருதே. திரும்பவும் அவளுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கலான்னு ஆசையா இருந்தோமே, அதுக்குள்ள இப்படி ஆயிடுச்சே மகமாயி தாயே. இந்த அத்தை வேற இது உண்மைன்னு நம்பி அழுதுட்டு இருக்காங்களே, இவங்க கிட்டனாவது உண்மையை சொல்லிடலாமா? வேணாம் வேணாம், அப்புறம் நம்பாம போயிடுவாங்க. அத்தை நீங்க ஏன் அலையிறீங்க? பேசாம வீட்டுக்கு போக, நாங்க போய் என்னன்னு பார்த்துட்டு வரோம். அடியே போடி, நீ வேற. என் பெத்திக்கு என்னாச்சோ ஏதாச்சும் நானே பதறிட்டு வரேன். வீட்டுல உட்காந்தா உயிர் கொள்ளுமா? வேணாம் வேணாம், நானும் வரேன் வாங்க. ஏண்டா ராசு, புடிவாதமா இருந்த அந்த பிள்ளைகிட்ட முகம் கொடுத்து பேசாம இப்ப பாரு குத்து உயிர் கொலை உயிருமா இருக்குது. ஏண்டா இப்படி வீம்பு பிடிச்சிட்டு அலைஞ்ச? இப்ப என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதோ தெரியலையே.
ஆத்தா செத்த சும்மா வரியா? அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, என் மவளுக்கு ஒண்ணும் ஆகாது. நல்லபடியா அவ எந்திரிச்சு வந்துருவா. நீ சும்மா பேசாம வா.
மனுஷன் இருக்கிறப்ப வீம்பு பிடிக்கிறது, போக போறான்னு தெரிஞ்சதுன்னா இப்படிதான் அலறி அடிச்சுட்டு போறது. அதுக்கு முன்னாடியே நல்லபடியா வாழ்ந்துட்டா என்ன சொல்லு? இருக்கும்போது அருமை தெரியாதுடா உங்களுக்குலாம். அத்தை, அவளுக்கு ஒன்றும் ஆகாது அத்தை, நீங்க பதறாம வாங்க, ஒன்றும் ஆகாது. நம்ம கும்பிடுற சாமி எல்லாம் காப்பாத்திரும்.
ஆமா அத்தா, நம்ம என்ன பாவமா பண்ணிருக்கோம்? நம்ம புண்ணியம் தான் பண்ணிருக்கோம். அதனால நமக்கு நம்ம புள்ளைய காப்பாத்த அந்த புண்ணியமே. நீ கவலைப்படாத, என் மவளுக்கு ஒன்றும் ஆகாது.
எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்கதா செய்து. இருந்தாலும் மனசு கொள்ளலையே. கல்யாண கோலத்துல பார்க்கலானா இப்ப இந்த கோலத்துல பார்க்க வச்சுட்டாளே. ஐயோ ஐயோ, இவங்கெல்லாம் என்ன எப்படி பேசிட்டு இருக்காங்க? நமக்கு மட்டும் உண்மை தெரியுங்கிறது தெரிஞ்சதுன்னா வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டாங்க போலயே. அத்தைகிட்ட வேற உண்மையை சொல்லல. அத்தை ஒருத்தி தான் நமக்கு சப்போர்ட் பண்ணும். இன்னைக்கு அதுவும் புட்டுக்குச்சுன்னா அம்புட்டு தான் நம்ம கதை, அதோ கதி தான். என்ன செய்யறது? என்ன ஆனாலும் சரி, நமக்கு இந்த விஷயம் தெரியுங்கிறத மட்டும் காட்டிக்கவே கூடாது.
ஆத்தா மகமாயி, என் பிள்ளைக்கு ஒன்றும் ஆகக்கூடாது. என் புள்ள நல்லபடியா எந்திரிச்சு வந்துச்சுன்னா உன் கோயில்ல மொட்டை அடிச்சு மாவளுக்கு போடுறேன் தாயி. என் மவளுக்கு ஒன்றும் ஆகாம நீ தான் காப்பாத்தணும்.
குலசாமி கருப்பா, உனக்கு கெடா வெட்டுறேன்டா. என் பேத்திக்கு ஒன்றும் ஆகக்கூடாதுடா, ஒன்றும் ஆகக்கூடாது.
சரி சரி, மச மச நடந்துட்டு இருக்காதீங்க, வாங்க சீக்கிரம் போலாம் வாங்க. இந்த நேரம் பார்த்து ஒரு வண்டி கூட வரல. ஐயோ. ஏ தம்பி தம்பி, என் மவ எங்க எங்க இருக்காப்பா, எங்க இருக்கா? நாங்க உடனே பார்க்கணும். ஏ தம்பி தம்பி, என் மவ எங்கப்பா இருக்கா? சொல்லு சொல்லு, நாங்க உடனே அவளை பார்க்கணும்ப்பா, எங்களை கூட்டிட்டு போ. தமிழ் செல்விய உள்ளதான் கூட்டிட்டு போயிருக்காங்க.
டேய் பயலே, என் பேத்திக்கு ஒன்றும் ஆகல இல்லடா. அவ எங்கடா இருக்கா? நாங்க போய் பார்க்கணும்டா, உடனே காட்டுடா கூட்டிட்டு போய்.
பாட்டி பார்க்கலாம் பார்க்கலாம் இருங்க, உள்ள ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்க, பார்க்கலாம் இருங்க இருங்க. ட்ரீட்மெண்டா? ரொம்ப அடியா? உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைல்ல? நீ சொல்லுப்பா, எங்க டாக்டர் இருக்காங்க? நான் போய் பார்க்கறேன், சொல்லுப்பா. இல்லைண்ணே, உள்ள டாக்டர் நர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களே கூப்பிடுவாங்க கூப்பிடுவாங்க.
ஐயோ, நம்ம பாட்டுக்கு இங்க நின்னா நம்ம மேல சந்தேகம் வந்துடும். நம்மளும் போய் கேட்போம். ஏங்க என்னங்க ஆச்சு நம்ம பிள்ளைக்கு? எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இது சரிப்பட்டு வராது, நம்மளே உள்ள போய் பாத்துருவோமா? ஆமா ஆமா, இந்த ஆஸ்பத்திரியில என்ன ஏதுன்னு ஒண்ணும் சொல்ல மாட்டாளுங்க. நம்மளே பா பாப்போம். வாங்க வாங்க எல்லாரும்.
ஐயோ நில்லுங்க நில்லுங்க, எல்லாரும் போயிட்டாங்க. இனிமே அது நடக்க வேண்டியது நடக்கும். நம்ம பாண்டியை போய் சொல்லி உள்ள அனுப்பிச்சிட்டு நம்ம கிளம்பி விடுவோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க என்ன நடக்க போதோ யாருக்கு தெரியும். டேய் பாண்டி பாண்டி பாண்டி. அம்மாடி தமிழு தமிழு தமிழு, உனக்கு என்ன ஆச்சுமா? தமிழு எந்திரிமா, அப்பா வந்திருக்கேம்மா, பாருமா தமிழு.
அடியே பேத்தி ராசாத்தி, என்னடி ஆச்சு உனக்கு? எந்திரி, உன் அப்பா தான் வந்திருக்கேன்டி. கண்ணை திறந்து பாருடி, என்னாச்சுடி மவளே உனக்கு?
ஐயோ, என்னாச்சுன்னே தெரியலையா ஆத்தா. என் மாவ இப்படி படுத்து கிடக்குறாளே, எழுந்திருக்கவே மாட்டுறாளே. என் குரலை கேட்டோன்னே என் மாவ கண்ணை முழிச்சிருவாளே. இன்னைக்கு என்னாச்சோ? மவளே, பொண்ணே, எந்திரிமா. தமிழே, தமிழே, அப்பா வந்திருக்கேன், எந்திரிடா.
ஐயோ, இவளுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, இப்படி படுத்து கிடக்குறா. ஒருவேளை ஏதாவது ஆயிடுச்சோ? சும்மா டிராமான்னு தானே மாப்பிள்ளை சொன்னாரு. தமிழே, தமிழ்செல்வி, ஆத்தா வந்திருக்கேன், எந்திரிச்சு பாருமா.
ஆத்தா, இது ஒன்றும் சரியா படல. நான் போய் டாக்டரை கூட்டு வரேன். என்னாச்சு இல்ல டாக்டர் போ, இரு ஆத்தா வரேன்.
சரிடா ராசு, நீ போய் டாக்டரை உடனே செத்த கூட்டிட்டு வா. என்ன பண்ணி வச்சானுங்கன்னு தெரியலையே, அவனுங்க வந்தாதான் தெரியும். என் பேத்தி கண்ணை கூட சிமிட்ட மாட்டாளே. போடா போ, கூட்டிட்டு வா போ. அடியே என் பேத்தியே, என் வைரமே, எந்திரிச்சு பாருடி இந்த கிழவி முகத்தை. உனக்காக அம்புட்டு தூரத்துல இருந்து வந்தேன்டி, ஒரு முட்டு பாருடி இந்த கிழவிய. என்ன இவ கண்ணே திறக்க மாட்றா, என்னாச்சுன்னு தெரியலையே. இந்த மாப்பிள்ளை வேற ஆளை காணோம், எங்க போனாரோ? தமிழு, தமிழு, எந்திரிச்சு பாரு தமிழு.
வாங்க டாக்டர், வாங்க, வந்து பாருங்க. என் புள்ள கண்ணே திறக்க மாட்டுது. என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. உங்க ஆஸ்பத்திரியில தான் சேர்த்துருக்காங்க. முதல்ல என்னன்னு பாருங்க.
எஸ், நான் பார்க்குறேன், வெயிட் பண்ணுங்க.
ஐயோ, இங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒன்றும் புரிய மாட்டுதே. உண்மையாலுமே தமிழ்ச்செல்விக்கு ஏதாவது ஆயிடுச்சா என்னன்னு தெரியலையே. டாக்டரே, என்னாச்சு ஏத்திக்கு? இப்படி பார்த்துக்கிட்டே இருந்தா எங்களுக்கு என்னத்த புரியும்? என்னன்னு சொல்லுங்க. அவளுக்கு என்ன அடிபட்டு இருக்கா என்னன்னு தெரியலையே. காயகிய ஒண்ணும் காணுமே, ஆனா கண்ணை திறக்க மாட்டாளே. ரொம்ப பயமா இருக்கு டாக்டரே, என்னன்னு சொல்லுங்க.
அம்மா, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இந்த பொண்ணுக்கு ஒண்ணுமே கிடையாது. அடிபடுறதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவங்க ரத்தம் கொடுக்க வந்தாங்க, ரத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. அங்க பாருங்க, ரத்த பாட்டில் தான் ஏறிட்டு இருக்கு. இந்த ரத்தம் கொடுத்த அசதியில கொஞ்சம் மயக்கமாவோ இல்லை தூக்கத்திலேயே இருந்திருப்பாங்க. மற்றபடி எதுவும் இல்லையே. அவங்க ரத்தம் கொடுக்கறதாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, தமிழ்ச்செல்வி என்ன பிளட் குரூப் என்று சொன்னாள்? மறுபடியும் சொல்கிறேன், தமிழ்ச்செல்விக்கு என்ன பிளட் குரூப் என்று சொன்னார்கள்? இந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்ச சீக்கிரம் அனுப்புங்க. முதல் பத்து பேர் அடுத்த எபிசோட வின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்கள் பேரையும் உங்கள் அழகான ஒரு மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றி கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். சரி, நாளைக்கு இன்னொரு வீடியோ பார்க்கலாம். Bye, love you all friends.